இன்றைய தினம் பருத்தித்துறை சந்தைக்கு வந்து நான் கள விஜயம் செய்து மரக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன். அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார். ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள், தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு முன்னே இடம்தான் சிறந்தது என்றும் கூறுகிறார்கள். உண்மையாக இதை பரிசோதித்து எதிர்வரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் ஆணித்தனமாக இருப்பேன். அந்த வகையில் கூறிய கடற்பாடு ஒன்று இருக்கிறது. இதில் பேருந்து வருவதில்லை. ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் இஞ்சால் பேருந்து வருவதில்லை. அதனால் மரக்கறி வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது. இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி எதிர்வரும் காலத்தில் பணிப்புரை வழங்குவேன். இந்த சந்தை யாரிடம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவர்களுடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டியிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது. எதிர்வருங்காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம், உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கறி வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒரு திட்டங்களும் செய்யும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது. அதனால் எதிர்வருங்காலத்தில் இவ்வாறு சந்தை கட்ட போகிறோம். உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு என்னென்னா கீழே இருந்தால் நல்லதுதான் உண்மையாகவே. அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்றேற்பாடுகளை செய்து இந்த ப இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை உண்மையாகவே இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள். என்னோட அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வேறு போக விரும்ப மாட்டேன் தானே. வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது. எதிர்வருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன், இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார்கள் நம்புகிறேன். ஆனால் அவர்களுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கள ஆய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நினைப்போம்.